வணக்கம். பழமொழி நானூறுங்கிற பகுதியில் எளியவனின் கண்ணீர் வலியவனை அழிக்குங்கிற பாடலுக்கு இன்றைக்கு விளக்கத்தை வந்து பார்ப்போம். சட்டத்தில் அவதூறு, சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சட்ட நுணுக்கங்கள் வந்து இருக்குது. அவதூறுன்னா ஆங்கிலத்தில் டிஃபமேஷன் சொல்லி சொல்லுவோம். ஒரு நபரின் நற்பெயருக்கு யாராவது ஒருத்தர் வந்து களங்கம் ஏற்படுத்தினாங்கன்னா அதை தான் அவதூறுன்னு சொல்லி சொல்கிறோம். நம்மகிட்ட ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து யாராவது சேதப்படுத்தினா எப்படி நம்ம சட்ட நடவடிக்கைகள் மூலம் வந்து பரிகாரம் தேடிக்கிறோமோ, அதே போல் ஒரு தனிநபரின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதும் சட்டப்படி குற்றம்தான். அந்த மாதிரி களங்கம் ஏற்படுத்துபவரை நம்ம சட்டத்தின் மூலம் தண்டிக்க முடியுங்கிறது தான் இந்த அவதூறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சம்மதம் அப்படின்னா ஆங்கிலத்தில் கன்சென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் மூணு வகையான சம்மதம் வந்து இருக்குது. நம்பர் ஒன் ஃப்ரீ கன்சென்ட் அப்படிங்கிறோம். நம்மளோட முழு சம்மதத்தோட ஏதாவது ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டால் அது வந்து முழு சம்மதத்தோட ஏற்பட்ட உடன்படிக்கை, அது ஃப்ரீ கன்சென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாவது ஏமாற்று வழி, ஆங்கிலத்தில் ஃப்ராடுன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பேங்க் பேங்க்கில் வந்து ஒரு லோனை வாங்குறாரு. லோனை வாங்கும்போது இல்லை நீங்கள் ஒரு சும்மா ஒரு சாட்சி கையெழுத்து மட்டும் போட்டால் போதுங்கன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க. நம்மளும் நண்பர் தானேன்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை வந்து போட்டுடுறோம். அவர் அந்த லோனை கட்டாத பட்சத்தில் வங்கியிலிருந்து நமக்கு நடவடிக்கை அறிவிப்பு கடிதம் வந்து வரும். அப்போ தான் வந்து நண்பர் நம்மகிட்ட வந்து இது சாட்சி கையெழுத்து இல்லை, அதாவது சியூரிட்டி அல்லது கேரண்டர் கையெழுத்து அப்படிங்கிறத மறைச்சி நம்மகிட்ட சாட்சின்னு சொல்லி பொய் சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இது வந்துட்டு நம்ம ஏமாற்று வழி, நம்மளோட முழு சம்மதத்தோடு இல்லாமல் ஏமாற்றி கையெழுத்து வாங்கியிருக்காங்க. மூணாவது கட்டாயப்படுத்தி வாங்குறது, அண்டர் கம்பல்சன். அசாதாரணமான சூழ்நிலையில் நம்மளோட பலவீனத்தை வந்து பயன்படுத்தி ஏதாவது ஒரு உடன்படிக்கை வந்து நம்ம வற்புறுத்தி எதிராளி வந்துட்டு ஏற்படுத்திக்கிறது தான் கட்டாயம் இந்த பை கம்பல்சன் சொல்லி சொல்கிறோம். இதுவும் ஒரு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு செயல்தான். நம் முன்னோர்கள் கூறிய பழமொழிகளை பார்ப்போம். எளியோரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும். எளியாரிடம் வலியார் அருளோடு இருந்தால் வலியாரிடமும் தெய்வம் அருளோடு இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஓக்கும். பலமுடைய ஒருத்தர் தன்னோட பலத்தினால ஒரு ஏழைக்கு தீங்கிழைக்கும் போது அந்த ஏழை வந்து எதிர்க்க முடியாமல் மனம் நோக அழுது அழுக நேரிடும். அவ்வாறான மனம் நொந்து அழுத கண்ணீர் தீங்கு இழைத்தவர் எப்படிப்பட்டவர் ஆயினும் அவரை வந்து அழிச்சிடும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அதாவது நல்லது செய்தன் பலன் நல்லதே. நம்ம எதை வந்து பயிர் செய்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனோட அர்த்தம். பழமொழி நானூறு பாடலை பார்ப்போம். தோற்றத்தால் பொல்லார் துணையில்லார் நல்கூர்ந்தார் மாற்றத்தால் செற்றார் என வலியார் ஆட்டிய கால் ஆற்றாது அவரழுத கண்ணீர் அவை அவர்க்கு கூற்றமாய் வீழ்ந்துவிடும் அப்படிங்கிறது இந்த பாடல். இப்போ அதனோட அர்த்தத்தை வந்து பார்ப்போம். தோற்றத்தால் பொல்லார், தம்முடைய குடிப்பிறப்பினாலேயே பொல்லாத தன்மை கொண்டவர். துணை இல்லார், எத்தகைய துணை வலிமையும் இல்லாதவர். நல்கூர்ந்தார், மிகவும் வலிமை பற்றி இருப்பவர்கள். மாற்றத்தால் செற்றார் என வலியார் ஆட்டிய கால் பதில் கூறும் சொற்களினாலே தம் பகைவரை போன்று இருக்கிறார்கள் என்று வலியவர் ஒருவர் ஆட்டிய கால், அவர் அலை அலைக்கழித்த காலத்திலே ஆற்றாத அவரழுத கண்ணீர் அந்த துயரத்தை பொறுக்க மாட்டாது வழியற்றவனான அவர்கள் அழுத கண்ணீர் அவை அவருக்கு கூற்றமாய் வீழ்ந்துவிடும். அவையே அப்படி ஆட்டி வித்தவர்களுக்கு யமனாகி அவர்களை அழித்துவிடும் அப்படிங்கிறது தான் இதனோட அர்த்தம். இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பலமுடைய ஒருத்தர் வந்து தன்னோட பலத்தால் ஒரு ஏழைக்கு தீங்கு இழைக்கும் போது அந்த ஏழை அவரால் எது எதிர்க்க முடியாமல் மனதால் நொந்து அழக்கூடிய கண்ணீர் இருக்கு பாருங்க. அந்த கண்ணீரே அவருக்கு தீங்கிழைத்தவரின் நபரை வந்து எ எப்படிப்பட்டவராயினும் இருந்தாலும் அவரை அழித்து விடும் அப்படிங்கிறது தான் இதனோட அர்த்தம். மீண்டும் சந்திப்போம்.